ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதியில் இன்னைக்கு ஒரு சூப்பரான எபிசோட். தமிழை துரை கடத்தி வச்சிருக்காருங்கிறத ஆதி கண்டுபிடிச்சிடறாரு. அதே மாதிரி தமிழ் எங்க இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தன்னோட ஞான திருஷ்டியால கண்டுபிடிச்சிடறாரு ஆதி. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, மறக்காம லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி ஆதி ரெண்டு பேரும் வெளியே ஃபுல்லாக தேடிட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா துரை இருக்காரு. அதை பார்த்தோன்னே செம்ம கோவம் வருது. எங்கடா என் பொண்ணை அடைச்சி வச்சிருக்கா சொல்லு அப்படின்னு சொல்லி பயங்கரமா அடிக்கிறாரு ஆதி துரையா. துரை சொல்றாரு, எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, நான் பாப்பாவை கடத்தவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்குள்ள ஸ்வேதாவோட குடும்பம் எல்லாரும் வந்துடுறாங்க. குழந்தை இவன் தான் கடத்தி வச்சிருக்கான் அப்படின்னு ஆதி பாரதி ரெண்டு பேருமே சொல்றாங்க. ஆனா ஸ்வேதாவும் அறிவும் பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை, இவன் கடத்திருக்க மாட்டான் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்றாங்க. இதுல வேற பார்வதி கேக்குறாங்க, ஆமா குழந்தைய கொண்டு போய் தனி ரூமு கொடுத்து படுக்க வச்சா அந்த குழந்தை பயந்துகிட்டு எங்கேயாச்சும் ஓடி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பாரதி சொல்றாங்க, அது இல்ல ஆதி, அவளை நல்லா தூங்க வச்சுட்டு தான் வந்தா ஆதி அப்படின்னு சொல்றாங்க. டே எங்கேன்னு சொல்லிட்டான் என் பொண்ணு அப்படிங்கிறாங்க. நான் கடத்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ அப்படிங்கிறாரு துரை. இப்ப என்ன ஆதி பண்றது, வேற வழியே இல்ல பாரதி, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீ போலீஸ்க்கு சொல்லு, யாருக்கிட்ட வேணாலும் சொல்லு, நான் குழந்தைய கடத்தல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு துரை. ஸ்வேதா அவங்க குடும்பம் எல்லாம் பின்னாடியே போகுது. ரூம்புக்குள்ள போனோடனே ஸ்வேதாவும் அறிவும் வெளுத்து வாங்குறாங்க. டே நீ தான் குழந்தைய கடத்தினா, தயவு செய்து சொல்லிடுடா, எதுடா இது மாதிரி விஷயத்தையெல்லாம் பண்ணுனா அப்படின்னு அறிவு ஒரு பக்கம் திட்டுறாங்க, ஸ்வேதா ஒரு பக்கம் திட்டுறாங்க. நான் குழந்தைய கடத்தவே இல்லை அப்படின்னு சொல்றாரு துரை. ஒரு கட்டத்துல ஸ்வேதாவே துரை ஒரு வேளை குழந்தைய கடத்திருக்க மாட்டோனோ என்னமோ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. அறிவு சொல்றாரு, இங்க பாரு, நீ மட்டும் குழந்தைய கடத்திருந்தா பெரிய பிரச்சனையாயிரும், தயவு செய்து சொல்லு அப்படிங்கிறாங்க. அட விடுங்க, நான் தான் குழந்தைய கடத்தினேன் அப்படிங்கிறாங்க. டே என்னடா சொல்ற? ஆமா மாமா, நான் தான் குழந்தைய கடத்தினேன். சரி எங்க வச்சிருக்க சொல்ல அப்படின்னு ஸ்வேதா கேக்குறாங்க. உங்க யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், ஒரு இடத்துல நான் அவளை அடைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. டே குழந்தை முதல்ல ஏதாச்சும் ஆபத்துல மாட்டிக்க போகுது, அது பத்திரமா இருக்குதா என்னன்னு எங்க கிட்ட சொல்லு, நாங்கனாச்சும் கொஞ்சம் நிம்மதியா இருப்போம்ல அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. அதுக்கு துரை சொல்றாரு, என்னோட பிளானே வேற பிளானு, நான் எங்க அடைச்சி வச்சிருக்கேன்னு யாருக்குமே கடைசி வரைக்கும் தெரியாது. கடைசி வரைக்கும் தெரியாதுன்னா என்னடா அர்த்தம்? ஆமா அந்த குழந்தை சாகிற வரைக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. டேய் என்னடா சொல்ற? ஆமா மாமா, சும்மா குழப்பிட்டு இருக்காதீங்க, நான் சொல்றத கேளுங்க மாமா, அவங்க கையாலேயே தமிழை கொல்ல வைக்க போறோம் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. டே இதெல்லாம் நடக்குமா, மாட்டுனா அவ்வளவுதான்டா, குடும்பமே மாட்டணும்டா அப்படின்னு சொல்றாரு அறிவு மாமா. நம்ம மாட்டவே மாட்டோம், பக்காவான பிளானா ஸ்கெட்ச் போட்டு பண்ணியிருக்கேன், எந்த ஒரு பேசுறதும் கூட தட்டாது மாமா, வெளியவே போகாத விஷயம், உங்ககிட்ட சொல்லவும் மாட்டேன், நீங்க சொன்ன எங்கேயாச்சும் வெளியே போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறாங்க. பார்வதி சொல்றாங்க, டே டே குழந்தை விஷயம்டா, ஏதாச்சும் மாட்டேன்னா வம்பா போயிருப்பது, அட என்னங்க நீங்களும் சும்மா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி என்னமோ பண்ணடா, மாட்டாம இருந்தா சரி அப்படின்னு சொல்றாரு அறிவு. அப்படி வாங்க வலிக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு துரை. இவன் வேற என்னப்பா இது இப்படி சொதப்புறானே, அதான் ஸ்வேதா எனக்கும் புரியல, ஏதாச்சும் குளறுபடி பண்ணி வச்சுட்டானா அந்த பைத்தியக்காரன் என்ன பண்றதுனே தெரியலையே, மாட்டாம இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம ஆதி பாரதி ரெண்டு பேர்த்தையும் காமிக்கிறாங்க. என்ன அதை இப்ப நம்ம பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஆதி சொல்றாரு, நம்ம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு போறாங்க. ஆதி ரூமுக்கு போறாரு. வார்ட்ரோப்ல ஏதோ ஒன்னு தேடிட்டு இருக்காரு. பார்த்தா ஒரு போட்டோ எடுத்துட்டு வர்றாரு. அது வாசுவோட போட்டோ. வாசு கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, என் பொண்ணு காணோம், நீங்க எந்த விஷயம்னாலும் நீங்க உடனே வந்துடுவீங்க, வந்து எந்த பிரச்சனையும் தீர்த்து வைப்பீங்க, இதே மாதிரி என் பொண்ணையும் கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே திடீர்னு பார்த்தா காத்தெல்லாம் விசு விசுன்னு அடிக்குது. நம்ம உடம்புல வந்து வாசு பூருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா ஒண்ணுமே நடக்கல. நீங்க வரலன்னு எனக்கு தெரியுது, என் பொண்ணை எனக்கு காப்பாற்ற தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்கிருந்து போட்டோ வச்சுட்டு வராரு. பாரதி கிட்ட வராரு. என்ன அதை போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? இல்ல பாரதி, சொல்ல வேண்டியவங்க கிட்ட சொல்லிட்டேன், கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திடீர்னு அவரோட டோனு, அவரோட பாடி லாங்குவேஜ் எல்லாமே அப்படியே மாறுது. நேரா கண்ணாடி முன்னாடி போய் நிக்கிறாரு, ஷர்ட் போடுறாரு, வேஷ்டியை கட்டுறாரு, வாசு கையெல்லாம் சுருட்டி விட்ட மாதிரி சுருட்டி விடுறாரு. குங்குமத்தை எடுத்து நெத்தியில வைக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு நினைக்கிறாரு. நம்ம வாசு மாதிரி மாறி அந்த துரை கிட்ட போய் கேட்டாதான் அவன் எல்லா விஷயத்தையும் வளருவான், அதனால நம்ம வாசு மாதிரியே போலான்னு சொல்லிட்டு வாசு மாதிரியே மீசெல்லாம் முறுக்கிக்கிட்டு நேரா துரை இருக்க இடத்துக்கு போறாரு. ஒரு காஃபி கடையில பாட்டு பாடிட்டு அப்படி ஹாயா உக்காந்துட்டு இருக்காரு. டீ குடிச்சிட்டு தம் அடிச்சுட்டு துரை. ஆதி வந்து இறங்குறத பார்த்தோன்னே தூக்கி வாரி போடுது துரைக்கு. காஃபி டம்ளர் அப்படியே தொபக்கடியும் கீழே போட்டுறாரு. அவர் வச்சிருந்த சிகரெட்டையும் கீழே போட்டுட்டு திரு திருன்னு முழிக்கிறாரு. வந்தோடனே தொப்பு தொப்புன்னு ரெண்டு அடி வச்சுட்டு, எங்கடா என் பொண்ணு, எங்க அடைச்சு வச்சிருக்கா? ஐயோ எனக்கெல்லாம் தெரியாது, நான் ஒண்ணுமே பண்ணல. டேய் சின்ன வயசுல இருந்து உன்னை பார்த்துட்டு இருக்கேன்டா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கும் புரியும். இந்த தாய் கிழவி தாண்டா சொல்லணும், உனக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து உன்னை கெடுத்துட்டாங்கடா, சொல்லுடா என் பொண்ணு எங்க அப்படின்னு எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்த துரை என்ன பண்றாருன்னா டப்புன்னு பிடிச்சி ஆதியை தள்ளி விடுறாரு. அவர் ஹார்ட்ல அடிச்சனால வந்து அவர் கொஞ்சம் தடுமாறுறாரு. அப்போ ஏய் ஆதி, உன் பொண்ணை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன், என்னடா பண்ணுவ அப்படின்னு உடனே பயங்கர கோவம் வருது ஆதிக்கு. போய் அடிக்க போறாரு. ஆனா அடிக்காம பேசாம இருந்துக்கிறாரு. சொல்லுடா என் பொண்ணு எங்கன்னு சொல்லு, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையாடா? இங்க பாரு ஆதி, உன் குழந்தைய நான் தான் கடத்தி வச்சிருக்கேன், ஆனா எங்கேன்னு சொல்ல மாட்டேன். நீயும் சரி வாசுவும் சரி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கீங்க, இது கோல்மாலா என்னன்னு தெரியல. அதான் வாசு வர்றான், நீயும் கண்டுபிடிக்கிறல்ல, அதே மாதிரி உன் குழந்தை எங்க இருக்குன்னு கண்டுபிடி. உனக்கும் சரி வாசுக்கும் சரி அவ குழந்தைதான், அதனால நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குழந்தைய கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாரு துரை. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா ஆதி கண்ணை மூடுறாரு. ஒரு கிளிட்ஜ் ஆகுது. கிளிட்ஜாக கிளிட்ஜாக அப்படியே பாத்தீங்கன்னா தமிழ் பாப்பா இருக்கிற இடத்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது. தமிழ் வந்து ஏதோ ஒரு இடத்துல படுத்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா அப்பதான் நல்லா கிளியரா தெரியுது, அவங்க ஒரு கார் டிக்கியில படுத்திருக்காங்க அப்படிங்கறது தெரியுது. அதுவும் மயக்க நிலையில தமிழ் பாப்பா இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் தெரிய வருது. கரெக்டா பாரதி கால் பண்றாங்க. பாரதி சொல்லுங்க, அது எங்க இருக்கீங்க? தமிழை கண்டுபிடிச்சாச்சு பாரதி, வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு கிளம்புறாரு. என்னடா இவன் சொல்றான் அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு துரை. வீட்டுக்கு வர்றாங்க. அது என்னாச்சு, அதை கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி பாரதி கேக்குறாங்க. ஆக்சுவலா வீட்டுக்கு வெளியே தான் நின்றுட்டு இருக்காங்க பாரதி.
பாரதி, தமிழ் பாப்பா எங்க இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். எங்க ஆதி? அவங்க கார் டிக்கியில இருக்காங்க. எந்த கார் டிக்கி? இங்க இருக்கிற ஏதோ ஒரு கார் டிக்கியில தான் இருக்காங்க, கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னது எப்படி சொல்றீங்க? இத்தனை கார் இங்க நின்னுட்டு இருக்கு, அதுவும் இத்தனை காரும் பூட்டி வேற இருக்கு, எப்படி அதை நம்ம கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிச்சுதான் ஆகணும் பாரதி, வேற வழி இல்ல, நான் என் தமிழை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஆதி. இதோட இந்த எபிசோட் முடியுது.